டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு வீதியின் அருகிலே ஒரு வீதியின் அருகிலே அமர்ந்திரு அமைந்திருக்கின்ற ஒரு தேநீர் கடை. அந்த போக்குவரத்தை செய்து கொண்டிருக்கின்ற பலர் களைப்படையும் பொழுது அந்த தேநீர் கடையிலே சென்று தேநீர் அருந்திவிட்டு செல்வது வழக்கம். அந்த தேநீர் கடைக்கு மிக அண்மையாக ஒரு பேருந்து தரிப்பிடம் இருந்தது. அந்த போக்குவரத்தை செய்கின்ற பிரயாணிகள் யாராவது அந்த பேருந்து தரிப்பிடத்தில் பயணம் செய்து இறங்கினால் தங்களுடைய களையை ஆற்றுவதற்காக இந்த தேநீர் கடையிலே ஒரு தேநீரை அருந்திவிட்டு செல்வார்கள். இவ்வாறாக ஒரு கணிசமான ஒரு வியாபாரம் அந்த தேநீர் கடைக்கு இருந்தது. ஒரு ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் தான் அந்த தேநீர் கடை எந்த நேரமும் இயங்கிக் கொண்டிருக்கும். அங்கே ஒரு முதலாளி தான் ஒரு முதலாளி அவர் தன்னுடைய மேசையிலே அமர்ந்திருந்து இந்த தேநீரை அருந்துபவர்கள், இந்த தேநீரை அருந்தும் பொழுது ஏதாவது சிற்றுண்டி வகைகளை சாப்பிடுபவர்கள், அவர்களுக்கான இந்த பில்லை எவ்வளவு சாப்பிட்டீர்கள், என்ன குடித்தீர்கள் என்று அவர்களிடமே கேட்டு அந்த பில்லை கணக்கு பார்த்து அந்த பணத்தை பெற்றுக்கொள்வார். அது அந்த முதலாளியினுடைய வேலை. அங்கே வந்திருக்கின்ற வாடிக்கையாளர்களுக்கு தேநீர் ஆற்றி கொடுப்பதற்கு ஒருவர் இருக்கின்றார். அவரது வேலை யாராவது தேநீர் கேட்டால் அந்த தேநீரை தயாரிப்பது. இதனை எடுத்து கொடுக்கின்ற வேலையையும் அந்த முதலாளி தான் செய்வார். இவர் தேநீரை தயாரித்ததும் இரண்டு தேநீர் தயார் என்று சொன்னதும் அந்த முதலாளியே அந்த தேநீரை எடுத்துக்கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு கொடுப்பார். இவ்வாறாகத்தான் அந்த கடையிலே வளமை இருந்தது. மிக சிறப்பாக வியாபாரம் நடந்து கொண்டு இருந்தது. இவ்வாறு இருக்கையிலே ஒரு ஒரு சன நெருக்கடியான ஒரு நாளிலே ஒருவர் வந்து எனக்கு கொஞ்சம் சீனி தருவீர்களா என்று சொல்லி இந்த கைகளை நீட்டுகின்றார். இந்த தேநீர் தயாரிப்பவரை பார்த்து தான் இந்த கைகளை நீட்டுகின்றார். அங்கே தேநீருக்காக சொல்லிவிட்டு வாடிக்கையாளர்கள் இதுவர் காத்து கொண்டிருக்கிறார்கள். முதலாளி அந்த தேநீர் கடையில் ஏற்கனவே தேநீர் அருந்தியவர்களின் இந்த பில் எல்லாம் சரிபார்த்து பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இவர் இப்பொழுது தேநீர் தயாரிக்க வேண்டிய நேரம், கொஞ்சம் சன நெருக்கடியான நேரம். ஆனால் இந்த நபரோ எனக்கு கொஞ்சம் சீனி தாருங்கள் என்று கேட்ட பொழுது இந்த தேநீரை தயாரிப்பவர் உடனடியாக அங்கே இருந்த அந்த போத்தலில் இருந்து சிறிதளவு சீனியை எடுத்து அவரது கைகளிலே கொடுத்து அனுப்புகின்றார். இதனை அந்த முதலாளியும் கவனிக்கின்றார், அந்த கடையில் நின்ற ஏனையவர்களும் கவனிக்கின்றார்கள். ஆனால் யாருமே எதுவுமே பேசவில்லை. அன்றைய தினம் ஒரு மாலை நேரம் வருகின்றது. வந்த பொழுது இந்த முதலாளி இந்த தேநீர் தயாரிப்பவரை கூப்பிட்டு கேட்கின்றார். இப்பொழுது கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக மிக சன நெருக்கடியான நேரத்திலே ஒருவர் வந்து உன்னிடம் சீனி தாருங்கள் என்று கேட்கின்றார். நீ வேலையை நிறுத்திவிட்டு அவருக்கு சீனி எடுத்து கொடுக்கின்றாய், எதற்காக அப்படி செய்தாய் என்று இந்த முதலாளி இவரை கேட்கின்றார். கேட்டதும் அந்த மனிதன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொல்கின்றான், ஒருவேளை என்னிடம் வந்து அந்த சீனி கேட்ட மனிதன் ஒரு நீரிழிவு நோயாளியாக கூட இருக்கலாம். சில வேளைகளிலே நீரிழிவு நோயாளிகளுக்கு எதிர்பாராத விதமாக அவர்களது இரத்தத்திலே உள்ள சீனியின் அளவு குறைந்துவிடும். அந்த நேரத்திலே அவர்களுக்கு தலை சுற்று ஏற்படும். தலை சுற்று ஏற்பட்டால் மயங்கி விழுந்துடுவார்கள். அந்த நேரத்திலே ஒரு சீனியையோ அல்லது ஒரு இனிப்பான உணவையோ உண்டால் அவர்களது குருதியிலே இருக்கிற அந்த சீனியின் அளவு அதிகரித்துவிடும். ஒருவேளை அந்த நபர் ஒரு டயபெட்டிக் வருத்தம் உள்ளவராக இருக்கக்கூடும். அதனால் தான் அவர் என்னிடம் சீனியை கேட்டிருக்கக்கூடும். அதுதான் நான் அவருக்கு சீனியை கொடுத்தேன் என்று இந்த முதலாளிக்கு சொல்கின்றார். முதலாளிக்கு இவரது பதில் அத்தனை தூரம் திருப்தியாக இருக்கவில்லை. இருந்தாலும் தன்னுடைய பணியாளரிடம் அவர் கோபித்துக் கொள்ளவில்லை. சரி என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு செல்கின்றார். வீட்டுக்கு சென்றதும் அந்த முதலாளியின் தந்தை ஒரு வயோதிபர் இவரிடம் ஒரு தகவலை சொல்கின்றார். மகனே, இன்று நான் மார்க்கெட்டுக்கு சென்ற பொழுது, சில பொருட்களை வாங்குவதற்காக சந்தைக்கு சென்ற பொழுது திடீரென்று எனக்கு தலை சுற்ற தொடங்கிவிட்டது. அந்த தந்தை ஒரு டயபெட்டிக் நோயாளி. திடீரென்று எனக்கு தலை சுற்ற தொடங்கிவிட்டது. நான் அங்கே இருந்த ஒரு இருக்கையிலே அமர்ந்து விட்டேன். இந்த சந்தைக்கு வந்த இன்னும் ஒரு நபர் தான் என்னை பார்த்ததும் அருகிலே இருந்த ஒரு கடையில் இருந்து சிறிதளவு சீனியை கொண்டு வந்து என்னுடைய கைகளிலே தந்து, இதை சாப்பிடுங்கள் ஐயா என்று சொல்லி என்னை சாப்பிட வைத்து சிறிதளவு நீரையும் குடிக்க தந்தார். அதன் பின்னர் தான் என்னுடைய தலை சுற்று எல்லாம் நின்று நான் வீட்டுக்கு திரும்பி வந்தேன் என்று சொல்லி இந்த முதலாளியின் தந்தை சொன்ன பொழுது, அந்த முதலாளி இந்த தந்தைக்கு உதவி செய்தவரை நினைத்து சந்தோஷப்பட்டதிலும் பார்க்க தன்னுடைய கடையிலே பணியாற்றுகின்ற அந்த நபரை நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டார். தன்னுடைய தந்தைக்கு யாரோ முகம் தெரியாத ஒருவர் இன்று உதவி செய்தது போலத்தான் அந்த பணியாளர் யாரோ ஒரு நோயாளிக்கு உதவி செய்திருக்கின்றார் என்று நினைத்த போது இவருக்கு நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. நேயர்களே, இந்த கதையும் கதை இருந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.